மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று சொல்கின்றோம். வைணவர்கள் இதை திருப்பாவை மாதம் என்று சொல்வார்கள். காரணம், திருப்பாவை முப்பது பாசுரங்களும் நாளுக்கு ஒரு பாசுரமாக முப்பது நாட்கள் இந்த மாதத்தில் ஓதுவது வழக்கம். கோயில்களில் மட்டுமல்ல, ஒவ்வொரு வைணவர்கள் இல்லத்திலும் காலை திருவாதாரணம் செய்யும் பொழுது திருப்பாவையை பிரதானமாகச் சொல்வார்கள். விடியல் காலை வீதிகளில் திருப்பாவையை பஜனம் பாடி வலம் வருவார்கள். கோயில்களில் காலை பூஜையை திருப்பாவை பூஜை என்று சொல்வதும் உண்டு. சகல வேத சரமான இந்த திருப்பாவை முப்பது பாசுரங்களும் ஆன்மீகத்தின் அழுத்தமான உன்னதமான ஒழுக்க நெறியைச் சொல்வன. இந்த மார்கழி மாதத்தின் முப்பது நாட்களில் வைகுண்டா ஏகாதசி திருநாள் வருகிறது. கூடாரவல்லி என்னும் உன்னதமான நாள் வருகிறது. போகி பண்டிகை அன்று ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான கூடாரவல்லி பற்றி பார்ப்போம். கூடாரவல்லி திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாசுரம். அந்த பாசுரத்தின் முதல் சொல்லையே திருநாள் பெயராக வைத்துவிட்டனர். மானுடப் பெண்ணாகத் தோன்றி மாதவனையே மணநாளாக பெற்ற நாள். அந்த நாளில் என்ன பிரதானம், எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை ப அந்த பாசுரமே சொல்லிவிடும். அந்த அற்புதமான பாசுரம் இது. கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறைக்கொண்டு யாம் பெறும் சம்மானம். நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றிணைய பல கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோர் மூட நெய் பெய்து முழங்கை வழி வாரக் கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை நோன்பின் பயனை முழுவதுமாக பெற்று விட்டதாகச் சொல்லும் பாசுரம். கோவிந்தனால் அளிக்கப்பட்ட சூடகம், தோள்வளை, தோடு, செவியில் அணியும் கோப்பு, கால்தண்டை உள்ளிட்டு பலவகை அணிகலன்களை அணிந்து புத்தாடை புனைந்து அலங்கரித்து கொண்டு அரங்கனை எண்ணி அகமகிழ்கிறாள். மேலும் அக்காரவடிசல் எனும் நெய் ஒழுகும் சர்க்கரை பொங்கலை கண்ணனுக்கு அமுதாக படைத்து தானும் அடியார்களோடு உண்டு மகிழ்ந்த நாள் கூடாரவல்லி. ஆண்டாள் அவதரித்து திருப்பாவை பாடிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் கூடாரவல்லி திருநாள் வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் அர்த்த மண்டபத்தில் சிறப்பான அலங்காரங்களுடன் ஆண்டாள் நாச்சியார் திருக்காட்சி அளிப்பார். நூற்றி எட்டு பாத்திரங்களில் அக்கார வடிசலும் வெண்ணையும் வைக்கப்பட்டு இருக்கும். கூடாரவல்லி திருநாளின் சிறப்பு அம்சமே இந்த அக்கார வடிசல் மற்றும் வெண்ணெய் நெய்வேத்தியம்தான்.
திருப்பாவை பாசுரங்கள் சேவிக்கப்படும். ஆண்டாளுக்கு தீபாராதனை நடைபெறும். ஆண்டாளின் அர்ச்சமேனி சந்நிதிக்கு முன்பு உள்ள அர்த்த மண்டபத்தில் எழுந்தருளி இருப்பது விசேஷம். ஆண்டாள் அழகருக்கு சமர்ப்பிக்க எண்ணிய நூறு தடா அக்காரவடி சிலையும் நூறு தடா வெண்ணெயையும் ஆண்டாளுக்கு பின் வந்த ராமானுஜர் அழகருக்கு சமர்ப்பித்து ஆண்டாளின் மனோரதத்தை பூர்த்தி செய்தார். அதன் பிறகு ராமானுஜர் ஆண்டாளை தரிசிப்பதற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தார். தம்முடைய மனோரதத்தை நிறைவேற்றிய ராமானுஜரை வரவேற்கும் முகத்தான் ஆண்டாள் கருவறைக்கு முன்னால் உள்ள அர்த்த மண்டபத்துக்கு வந்து அண்ணா என்று அழைத்ததாக சரித்திரம். அதை நினைவூர்த்தும் பொருட்டே சந்நிதி விட்டு ஆண்டாள் அர்த்த மண்டபத்துக்கு எழுந்தருள்கிறார். கூடாரவல்லி நாளின் போது இரு இருநூத்தி ஐம்பது கிலோ அரிசி, நூற்றி இருபது லிட்டர் பால், பதினைந்து கிலோ கல்கண்டு, கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், உலர்ந்த திராட்சை என எல்லாம் சேர்த்து பல மணி நேரம் சுண்ட காய்ச்சி தயாரிக்கும் அக்கார வடிசலும் வெண்ணையும் வடபத்ரசாயி பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக செய்யப்படுகிறது. எல்லா பெருமாள் கோவில்களிலும் இந்த நெய்வேத்தியம்தான். பகவானுக்கு இரண்டு குணங்கள் உண்டு. அவனோடு கூடியவர்களை அவன் ஆதரிப்பான். அவரோடு கூடாது அவன் பக்தர்களை எதிர்க்கின்றவர்களை அவன் வென்று விடுவான். இரணியன் பகவானை மட்டும் எதிரியாக நினைத்து வரை எந்த ஆபத்தும் அவனுக்கு இல்லை. அவனுக்கு ஆபத்து எப்போது வருகிறது என்று சொன்னால், பகவானுடைய அடியவனான பிரகலாதன் என்னும் பக்தனை துன்புறுத்திய போது பகவான் இரணியனை வென்றான். கூடாரை வெல்லும் கோவிந்தன் கூடியவர்களிடம் தோற்பான் என்பதும் அதில் உள்ள சூசகமான பொருள். அப்படி தோற்பதே தனக்கு வெற்றியாக நினைப்பான். இதற்கு உதாரணமாக மகாபாரதத்தில் வரும் ஒரு சம்பவம். பீஷ்மர் கண்ணனிடம் பிரதிஞ்ஞை செய்கிறார். நீ போர்க்களத்தில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சொன்னாய் அல்லவா? உன்னை நான் ஆயுதம் எடுக்க வைக்கின்றேன். சொன்னது போலவே ஒரு நாள் மிக கடுமையான போர் நடக்கிறது. அர்ஜுனனால் பீஷ்மரை சமாளிக்க முடியவில்லை. கண்ணா, பரமாத்மா குதிரைகளின் கடிவாளத்தை வீசி எறிந்துவிட்டு சக்கரயுதத்தை கையில் பிடித்து கொண்டு கீழே குதித்த பீஷ்மரை கொல்லப் போகிறார். அடுத்த கணம் தன்னுடைய வில்லையும் அம்பையும் எறிந்துவிட்டு பீஷ்மர் கைகூப்பி, வா கண்ணா வா, உன்னால் நான் கொல்லப்பட்டால் அதைவிட எனக்கு மகிழ்ச்சி வேறேதும் இல்லை, எனக்கு மோட்சம் இப்போதே கிடைத்து விட்டதாக உணர்கிறேன் என்று சொல்ல, அர்ஜுனன் குதித்து கண்ணனை சமாதானப்படுத்தி தேருக்கு அழைத்துச் செல்கிறான். உன்னை ஆயுதம் எடுத்து வைக்கிறேன் என்று அன்போடு சொன்ன பீஷ்மருடைய வாக்கை மெய்ப்பித்தற்காக நான் தோற்றவன் பகவான். எதிரிகளை அம்பினால் வெல்லும் பகவான் பக்தர்களிடம் அன்பினால் தோற்பார் என்பது சூசகமாக சொல்லும் பாட்டுதான் இந்த பாட்டு. பக்தர்களின் சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பதாக அமைந்த இந்த பாட்டிலே தான் அடைந்த பல்வேறு விதமான ஐஸ்வர்யங்களையும் பட்டியலிடுகிறாள்.
நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்று விரதத்தின் துவக்கத்தில் சொன்ன ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நிறைய நெய் ஊற்றி பால் சோறு மூடும்படியாக நைவேத்தியம் செய்து எல்லோரும் குளிர்ந்து கூடி பகவானுடைய பிரசாதத்தை உண்ணும் நாள் இந்த நாள். கூடாரவல்லி என்றும் இருபத்தி நாலாம் நாள் பாசுரத்தில் பால் சோறு மூட நெய் பேது என்று இருப்பதால் இந்த நாளிலே பிரத்யோகமாக அக்கார வடிசல் என்னும் பிரசாதத்தையும் வெண்ணையும் பெருமாளுக்கு சமர்ப்பிப்பார்கள். இன்றைக்கும் இந்த உற்சவம் அழகர் மலையில் நடைபெற்று வருகிறது. கூடாரவல்லி நாளில் கள்ளழகருக்கு சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று வருகின்றன. கூடாரவல்லி திருநாளில் ஆண்டாளிடம் திருமணத்தடை உள்ளவர்கள் பிரார்த்தனை வைத்தால் கல்யாண யோகம் கைகூடி வரும். இல்லத்தில் சகல நன்மைகளும் தந்தருள்வாள் ஆண்டாள். சேராத உறவுகளை சேர்த்து வைக்கும் நாள் கூடாரவல்லி.